Doctor உ வே venkatesh அவர்களுடைய அருமையான ஒரு பிரசங்கம் ஆன்மீகம் ஆனந்தமே என்ற தலைப்பிலே உரையாற்ற வந்திருக்கின்றார்.
ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குரும் பஜே யத் கடாட்சாத் அகம் பிராப்தஹ வஸ்துதாமிஹ பூதலே. ஸ்ரீபாஷ்ய சிம்ஹாசன பூஷணத்வாத் சிஷ்யாய விஷ்ணோః பதசம்ஸ்ரிதத்வாத் சஸ்வத்ஸ்வவாச்சா ஸ்ருதிரக்ஷகத்வாத் ராமானுஜாரிய கருணாகரார்யஹ. எல்லாருக்கும் எப்போதும் ஈடில்லா ஆனந்தம், அல்லல்கள் அண்டாத ஆன்மீக ஆனந்தம் பல்லாண்டும் நிறைந்திடவே மந்தைவெளி பாக்கத்தில் கல்யாண நகர் சபையில் கற்றோர் முன் உரைப்பேனே. எல்லோருக்கும் அடியனுடைய நமஸ்காரம். நம்ம மந்தவெளி பாக்கத்தில் கல்யாண நகர் அசோசியேஷனில் இந்த புனிதமான, பிரசித்தமான, பிரபலமான, பாவனமான இந்த மேடையில் அமர்ந்து உபன்யாசம் பண்ணும் பாக்கியத்தை அடியனுக்கு வழங்கியமைக்காக முதல்ல இந்த கே என் ஏ அசோசியேஷனை சார்ந்த அனைத்து பெரியோர்களுக்கும் அடியனுடைய நன்றி கலந்த நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக உபன்யாசம் பண்றவா ஸ்டாராக இருக்கணும்பா, நாமெல்லாம் ஸ்டார் இல்லை, அதனால தான் என்னுடைய ஸ்டாரையே அவன் வரவழைச்சிட்டா. நான் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவன், அதனால நம்ம ஸ்டாரை கூட்டின்னு வந்துட்டாவா. அதனால அப்படி மேடமே வந்து முன்வரிசையில் அமர்ந்து ரசிக்க இன்னும் பல பல ஆன்மீக அன்பர்கள் நீங்கள் எல்லோரும் கூடியிருக்க ஆனந்தமாக ஆரம்பிக்கிறோமேன்னா தலைப்பே அப்படிதான், ஆன்மீகம் ஆனந்தமே. உபன்யாசத்தின் தலைப்பு ஆன்மீகம் ஆனந்தமே. ஆன்மீகம் தான் உண்மையான ஆனந்தம். அதெல்லாம் இருக்கட்டும், ஆன்மீகம் ஆன்மீகம்னா என்ன? எல்லாரும் ஆன்மீகம்னு சொல்றோம், ஆங்கிலத்தில் கூட ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு சொல்லிடுவோம். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு டெஃபனிஷன் இருக்கும் இல்லையா? ஆன்மீகம்னா என்னன்னா இருவிதமான டெஃபனிஷன் கொடுக்குறா. முதல் டெஃபனிஷன் ஆன்மீகம்னு ஒரு வார்த்தை சம்ஸ்கிருதத்தில். அந்த ஆன்மீகம் என்பது தான் ஆன்மீகம்னு ஆயிடுத்து. அப்போ ஆன்மீகம்னா என்னன்னா, அகஹானா ஒரு நாள், ஒன் டேன்னு அர்த்தம். ஆன்மீகம் அப்படின்னா ஒன் டேல டெய்லி ரொட்டீன் நாம என்னென்ன பண்ணணுமோ, ஒரு தூய வாழ்க்கை வாழ விரும்புபவர், இறைவனோடு தன்னை தொடர்பு படுத்தி கொண்டு வாழ விரும்புபவர், வாழ்வின் லட்சியத்தை அடைய விரும்புபவர், ஆன்மீகம் எவ்ரிடே ரொட்டீன்ல டெய்லி ரொட்டீன்ல என்னென்ன அனுஷ்டானங்கள் கடைபிடிக்கணுமோ அந்த ஆன்மீகம் daily routine of a person who wants to lead a true life, pure life, அது ஆன்மீகம். அது ஆன்மீகம்னு அடுத்து இது ஒரு விளக்கம் கொடுக்கிறா. இதை விட இன்னொரு ஆழ்ந்த விளக்கம் ஒன்று இருக்கு. அது என்னன்னா ஆத்மீயம்னு ஒரு சம்ஸ்கிருத வார்த்தை. ஆத்மா, ஆத்மாவோடு தொடர்புடையது ஆத்மீயம். ஆத்மீயம்ங்கிறது ஆன்மீயம்னு ஆச்சு. அந்த ஆன்மீயம்ங்கிறது ஆன்மீகம்னு ஆயிடுத்து. அப்போ ஆத்மீயம் தான் ஆன்மீகம்.
அப்போ ஆத்மீயம்னா என்ன? ஆ இத்து மீ யம், ஆத்மீயம் அப்படின்னா ஆத்மாவோடு தொடர்பான விஷயங்கள்னு அர்த்தம். ஆத்மாவோடு எதெல்லாம் தொடர்புல இருக்கோ அதுக்கெல்லாம் ஆத்மீகம்னு பேரு. அப்போ ஆத்மா, ஆத்மாவோடு தொடர்புடைய விஷயங்கள் இதையெல்லாம் அறிந்து பின்பற்றினால் அதற்கு ஆன்மீகம்னு பேரு. இதுதான் கொஞ்சம் ஆழமான விளக்கம் என்று பலரும் ஏற்பது. இந்த ஆன்மீகம்ங்கிறதுல மூன்று காம்பனண்ட், மூன்று பகுதிகள் மொத்தம் இருக்கு. முதல் பகுதி என்னன்னா பேர்லயே இருக்கு, ஆன்மீகம், ஆன்மான்னு சொல்லிட்டோம் இல்லையா? அப்ப முதல்ல என்ன பண்ணணும்னா, நான் இந்த உடம்பு கிடையாது, ஆத்மா, ஜீவாத்மா என்பதை உணர வேண்டும். நமக்கெல்லாம் என்ன ப்ராப்ளம்னா, நம்மளை இந்த உடம்போடையே தான் ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோம். அதனால தான் கண்ணாடியில் பார்க்குறோம், இன்னைக்கு எப்படி இருக்கேன், ஃபேஸ் பிரைட்டாக இருக்கா, சிக்ஸ் பேக்ஸ் இருக்கா, பைசப்ஸ் இருக்கா, அதுதான் நான் நினச்சிட்டு இருக்கோம் பாருங்க. இதை விட வேறுபட்டு நான் ஜீவாத்மான்னு ஒருத்தன் உள்ளே இருக்கேன். அப்போ ஆன்மீகத்தின் மூணு காம்பனண்ட்ல முதல் காம்பனண்ட், நான் இந்த உடம்பு கிடையாது, உடம்பை விட வேறுபட்டு உள்ளே இருக்கும் ஜீவாத்மா, இதை உணர வேண்டும். Point number one. இதை உணர்ந்தா மட்டும் போராது, சும்மா பேருக்கு ஆத்மா ஆத்மான்னு சொல்லிட்டு இருந்தா போராது, அந்த ஆத்மாவின் தன்மை என்னங்கிறத ஆராயணும். அந்த ஆத்மாவுக்குன்னு ஒரு சில தன்மைகள் இருக்கும் இல்லையா, ஒரு ஆட்ரிபியூட்ஸ், கேரக்டர்ஸ் இருக்கும் இல்லையா? அப்போ அந்த ஆத்மாவின் தன்மை என்ன, அதை நாம் ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். இது ரெண்டாவது காம்பனண்ட். மூணாவது காம்பனண்ட், சரி சார் ஆத்மான்னு புரிஞ்சுட்டேன், அந்த ஆத்மாவை பற்றியும் தெரிஞ்சுட்டேன், வாழ்க்கையில் ஏதாவது கடைபிடிப்பியான்னா அதெல்லாம் கிடையாது, தியரிட்டிக்கலாக நல்லா தெரிஞ்சுட்டேன், ப்ராக்டிக்கலாக ஒன்றும் ஃபாலோ பண்ண மாட்டேன்னா அது ஆன்மீகமே கிடையாது. அப்போ மூணாவது காம்போனன்ட் என்னன்னா, என்ன தெரிஞ்சுட்டோமோ புட்டு பிராக்டிஸ், வாழ்க்கையில் அன்றாட வாழ்க்கையில் அதை நம்ம கடைபிடிக்க ஆரம்பிக்கணும். அப்போ நான் இந்த உடம்புல ஆத்மான்னு புரிஞ்சுட்டேன், ஆத்மாவின் தன்மையை உணர்ந்து கொண்டேன்னா அப்போ அந்த ஆத்மா ஐடியலாக எப்படி வாழணுமோ அந்த வாழ்க்கை முறையை அனுஷ்டானத்தில் கடைபிடிக்க வேண்டும் அல்லவா, புட்டிங் டு பிராக்டிஸ், அதுதான் மூன்றாவது காம்போனன்ட். அப்போ முதல் காம்போனன்ட் உடம்பு கிடையாது ஆத்மா, தள்ள வேண்டிய உடம்பை தள்ளிடுறோம், ஆத்மான்னு புரிஞ்சுக்கிறோம். ரெண்டாவது காம்போனன்ட் ஆத்மாவின் தன்மையை ஆராய்ந்து அறிந்து கொள்கிறோம். மூன்றாவது காம்போனன்ட் அப்ப இப்படிப்பட்ட தன்மை கொண்ட ஆத்மா எப்படி வாழணும்னு புரிஞ்சுண்டு அந்த வாழ்க்கை முறை அனுஷ்டானத்தை கடைபிடிக்கிறோம். இதைத்தான் வைராக்கியம், ஞானம், அனுஷ்டானம்பா. வைராக்கியம்னு சொல்லிட்டா உடம்பில்ல ஆத்மான்னு புரிஞ்சுண்டா மற்ற ஆசைகள்லாம் விலகி போறது வைராக்கியம். ஞானம்னா ஆத்மாவின் தன்மையை நல்லா புரிஞ்சுக்கிறது, அனுஷ்டானம்னா ஃபாலோ பண்றது. வைராக்கியம், ஞானம், அனுஷ்டானம் மூன்றும் ஒன்று சேர்ந்ததுன்னா அதுதான் ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு சொல்றோம். இப்போ இதுக்கு ஒரு ஆப்போசிட் இருக்கணுமே, எந்த ஒரு வார்த்தைனாலும் ஒரு ஆன்டனிம் இருக்கும் இல்லையா? இப்போ ஆன்மீகத்துக்கு ஆன்டனிம் எது? லௌகிகம். லௌகிகம்னு சொல்றோம் பாருங்க. இப்போ ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு ஆப்போசிட் என்னன்னா மெட்டீரியலிசம், லௌகிகம்னு சொல்றோம். ஒருத்தட்ட தெரியாதனமா கேட்டுட்டேன், மைக்ரோவேவ் ஓவனுக்கு ஆன்டனிம் என்னன்னு கேட்டேன். மைக்ரோவேவ் ஓவன் இருக்கு இல்லையா, அதுக்கு ஆன்டனிம் சுனாமி ஓவன் அவர்.
மைக்ரோவேவ்னா சின்ன அலை, சுனாமினா ஆழி பேரலை, அதனால சுனாமி ஓவனம். அந்த மாதிரி நீங்கள் இருக்கிறதுனால அப்பப்போ இப்படி ஜோக்கு வந்துடும், க்ஷமிச்சுக்கணும். ஏன்னா காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவிக்கக்கூடாது இல்லையா? இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். அப்போ ஆன்மீகத்துக்கு ஆன்டனிம் என்னன்னா லௌகிகம், ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு ஆன்டனிம் என்னன்னா மெட்டீரியலிசம். ஏன்னா லௌகிகத்தில் என்ன பண்ணுறோம்னா நம்ம ஆத்மான்னு புரிஞ்சுக்கிறது இல்லை, நம்மளையே உடம்புன்னு நினச்சிக்கிறோம். அடுத்து என்ன பண்ணுறோம்னா இதை நன்னா ஆறாயிரம், இந்த உடம்பு நன்னா இருக்கணும்னா என்ன தேவை? பணம் தான் தேவை, துட்டு தான் தேவை, காசு பணம் துட்டு மணி. பணமே வேண்டான்னு இல்லை, அளவோடது இருந்தால் நல்லது, கைங்கரியத்துக்கு பயன்படும், அது வேற. ஆனால் உடம்பே நான் புரிஞ்சுக்கிறவன் எனக்கு லட்சியமே பணம் தான், அப்போ நிறையா பணத்தை சம்பாதிப்போன்னு முடிவெடுக்கிறான், பணம் நிறையா ஈட்டுறான். ஈட்டி என்ன பண்ணுறான்னா இதை வச்சு நீ என்ன பண்ண போகிறோம், ஆனந்தமாக அனுபவிக்கிறேன்னு சொல்லி உலகியல் இன்பங்களை அனுபவிக்கிறான். அதுக்கு மெட்டீரியலிசம்னு பேர். அங்கே வைராக்கியம், ஞானம், அனுஷ்டானம்னு பார்த்தோம். இங்கே என்னன்னா வைராக்கியம்ங்கிறது என்னன்னா எனக்கு ஆத்மா வேண்டான்னு அத்தை விட்டுடுறான், அதில் வைராக்கியம், எனக்கு அது வேண்டாம்ப்பா, நான் இந்த உடம்பு தான். ஞானம் என்னன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அதெல்லாம் அங்கங்கே ஆராய்ஞ்சு ஸ்டாக் மார்க்கெட் நிலவரம் எல்லாம் பார்த்து நல்லா சம்பாதிக்கிற அந்த ஞானம். அனுஷ்டானம் எப்படி இந்த பணத்தை வச்சுன்னு என்ஜாய் பண்ணுறதுங்கிறத என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். இப்படி இருந்தா அதற்கு மெட்டீரியல் லைஃப்னு பேர். வேடிக்கையாக சொல்லுவா, ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட ஒருத்தர் போய் சொன்னாராம், நீங்கள் பெரிய தியாகி அப்படின்னாராம். ஏன்பா அப்படி சொல்கிறேன்னு கேட்டார். நீங்கள் பகவானுக்காக உலகத்தையே தியாகம் பண்ணிட்டீங்களே, நீங்கள் எவ்வளோ பெரிய தியாகி. பகவானுக்காக உலகத்தையே தியாகம் பண்ணிட்டீங்க, எவ்வளோ பெரிய தியாகி. ராமகிருஷ்ணர் சிரிச்சுட்டு சொன்னாராம், என்னை விட நீதாண்டா பெரிய தியாகி, நீ உலகத்துக்காக பகவானையே தியாகம் பண்ணிட்டேன்னார். பெரிய விஷயத்தை தியாகம் பண்றவா தான் பெரிய தியாகி. நான் அவ்வளோ பெரிய பகவானுக்காக ஆஃப்டர் ஆல் இந்த உலகத்தை தான் தியாகம் பண்ணேன், நீ ஆஃப்டர் ஆல் இந்த உலகத்துக்காக அவ்வளோ பெரிய பகவானையே தியாகம் பண்ணிட்டியே, நீ தான் பெரிய தியாகின்னார். அப்போ ரெண்டு பேரும் தியாகம் பண்றா, யாருக்காக எதை பண்றாங்கிறது தான் வித்தியாசம். பகவானுக்காக உலகத்தை தியாகம் பண்ணிட்டு பகவான்கிட்ட போனால் அது ஆன்மீகம், உலகத்துக்காக பகவானையே தியாகம் பண்ணிட்டு உலகத்தை நோக்கி போனோம்னா அது லௌகிகம். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா அறம் பொருள் இன்பம் வீடுன்னு நாலு சொல்றோம் இல்லையா, தர்ம அர்த்த காம மோட்சம். ஆன்மீகம்ங்கிறது என்னன்னா முதல்ல தர்மம், அறம் அது என்னங்கிறத தெரிஞ்சுட்டு அதன்படி பொருள், பொருள் ஈட்டுறோம், தர்மத்துக்கு உட்பட்டு பொருள் ஈட்டி, இன்பம் தர்மத்துக்கு உட்பட்டு இன்பம் துய்த்து, வீடு வீடு பேராகிய மோட்சம் நோக்கி போனோம்னா அது ஆன்மீகம். ஆனால் முதல்ல உள்ள அறம் தர்மத்தை மறந்துட்டு பொருள் பணம் மட்டும் சம்பாதிச்சா போகிறோம், அதை வச்சு இன்பம் இன்பம் துய்ச்சா போகிறோம், வீடு பேருங்கிறத பற்றி நான் நம்பவும் இல்லை கவலையும் இல்லைன்னு சொல்லிட்டா அது லௌகீகம். அப்போ அறம் பொருள் இன்பம் வீடுன்னு வாழ்ந்தா அது ஆன்மீகம். பொருளும் இன்பமும் போதும்னு சொல்லிட்டு அறத்தையும் வீட்டையும் விட்டுட்டா அது லௌகீகம். இப்போ ரெண்டுல எது ஆனந்தம்?
ஓகே, இப்போ காம்பனண்ட் எல்லாம் நம்ம விரிவாக சொல்லிட்டோம். இப்போ ரெண்டுல எது ஆனந்தம்? அதான தலைப்பு வச்சிருக்கோம், ஆன்மீகம் தான் ஆனந்தம் அப்படின்னு சொல்லிட்டோமேன்னா விஷயம் இருக்கு. இந்த மூணு காம்பனண்ட்டை முதல்ல புரிஞ்சுட்டாலே ஓரளவு எது ஆனந்தம்னு புரிஞ்சிடுமா. ஆன்மீகத்தில் மூணு காம்பனண்ட் சொன்னோம். முதல்ல என்ன, நான் இந்த உடம்பு இல்லை ஆத்மான்னு புரிஞ்சுக்கணும். ரெண்டு, ஆத்மாவின் தன்மையை தெரிஞ்சுக்கணும். மூணு, அதை வாழ்க்கையில கடைபிடிக்க ஆரம்பிக்கணும். இந்த மூணு எப்படின்னு பார்த்துருவோமே. முதல் விஷயம், நான் உடம்பில்லை ஆத்மா, அதுதான் முதல் பார்ட். இது நமக்கெல்லாம் சப்கான்ஷியஸாக தெரியும், ஆனால் கான்ஷியஸாக கடைபிடிக்க மாட்டோம். மீண்டும் சொல்கிறேன், சப்கான்ஷியஸாக நாம் உடம்பு கிடையாது ஆத்மான்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். எப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? எல்லாரும் என்ன சொல்கிறோம், ஏன் வீடு, ஏன் வீடுன்னா வீடுன்னு ஒன்று இருக்குது, வீட்டில் நான் ஒருத்த தனியாக இருக்கேன், கரெக்டாக? வீடு என்னை விட வேறுபட்டது தானே. என் பேனா, என் செல்ஃபோன், என்னுடைய மேஜை, என் உடம்புங்கிறோம். என் உடம்புன்னு சொல்றேன்னாலே நான் ஒருத்தன் இருக்கேன், என்னுடைய உடம்புன்னு ஒன்று இருக்கு. அப்போ ரெண்டும் வேறங்கிறது தெரிஞ்சிருக்கா இல்லையா? ஒருத்தன் சொல்றான், பா என் உடம்புக்கு ஒத்துக்காதுப்பா, ஏசி ஆஃப் பண்ணுங்க சார். ஏன் சார் இத்தனை பேர் உட்காந்துருக்காங்களே? என் உடம்புக்கு ஒத்துக்காதுங்கிறான். எனக்கு ஒத்துக்காதுன்னு சொல்லலை, என் உடம்புக்கு ஒத்துக்காதுங்கிறான். அப்போ அவனுக்கு சப்கான்ஷியஸா நான் ஒருத்தன் இருக்கேன், இது என்னுடைய உடம்புன்னு தெரியுது. அப்போ நான்கிறது மனசா இருக்குமோ? இருக்காது. என்ன சொல்றான், என் மனசு ரொம்ப இழகின மனசு சார், என் மனசுக்கு என்னமோ இது சரியா படல அப்படி சொல்றான் இல்லையா? அப்ப நான் ஒருத்தன் இருக்கேன், என்னுடைய மனசுன்னு இருக்கு. அப்ப நான்கிறது ஒருவேளை புத்தியா இருக்குமான்னா, என் புத்திக்கு எட்டிய வரையில் இப்படித்தான் இருக்குங்கிறான். அப்ப என் புத்திங்கிறான். என் உடம்பு, என் மனசு, என் புத்தி, என் கண், என் கை, என் கால், அப்ப இதெல்லாம் என்னோடதுன்னா அந்த என்னன்னு சொல்றேனே, அந்த நான்கிறது யார்? அதுதான் ஜீவாத்மா. அப்ப நமக்கு சப்கான்ஷியஸா அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. நாம என்ன பண்ண போறோம்னா, சப்கான்ஷியஸா தெரிஞ்ச விஷயத்தை கான்ஷியஸாவே அன்றாடம் ஃபாலோ பண்ணோம்னா அதுதான் ஆன்மீகம். ஆனா இந்த சப்கான்ஷியஸா புரிஞ்ச விஷயத்தையே உணராமல் ஆத்மானே ஒண்ணு கிடையாது, வெறும் உடம்பு தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போனா அது லௌகிகம். அப்ப பார்ட் ஒன் என்னன்னா, நமக்கே சப்கான்ஷியஸா தெரிஞ்சிருக்கு நான் இந்த உடம்பு கிடையாதுன்னு. உடம்புங்கிறது அழிந்தாலும் அடுத்து அந்த ஆத்மா, அந்த கான்ஷியஸ் என்டிட்டி ஆத்மா இருக்கே, அது அழியாது. அது நிச்சயமா இன்னொரு பிறவி எடுக்கத்தான் போறது. அப்போ உடம்பை விட வேறுபட்ட, நன்னா யோசிச்சு பாருங்க, உடம்புங்கிறது பஞ்சபூதங்களால் ஆனது. அப்படிப்பட்ட ஜட பொருள்களால் ஆன ஒரு உடம்பால சிந்திக்க முடியுமா? அதுக்கு அந்த காக்னைசிங் எபிலிட்டியோ கான்சியஸ்னஸோ இருக்குமா? அப்ப இன்டெலிஜென்ட்டான ஒரு பொருள் ஒன்று உள்ள இருக்குன்னாலே அப்ப ஜீவாத்மானு உடம்பை விட வேறுபட்ட ஒரு என்டிட்டி உள்ள இருக்குன்னு அர்த்தம். இதை புரிஞ்சுண்டா ஆன்மீகத்தில் thirty three point three three percent நம்ம பாஸ் பண்ணிட்டோம்னு அர்த்தம். ஏன்னா மூணுல ஒரு காம்போனன்ட் ஓவர். இப்போ ரெண்டாவது காம்போனண்ட்டுக்கு வருவோம். ஆத்மா இருக்குங்கிறத புரிஞ்சுன்னுட்டோம். ஆனால் வெறும் ஆத்மா அப்படின்னு தெரிஞ்சுட்டா மட்டும் போறாதே, அந்த ஆத்மாவின் தன்மை என்னங்கிறத ஆராயணும்.
அதுக்கு நமக்கு சாஸ்திரங்கள் தான் வழி சொல்லும். ராமானுஜர் ரொம்ப அழகா விளக்குறார். இந்த ஆத்மாவின் தன்மை என்ன அப்படின்னா, பிராட்டியோடு கூடிய பெருமாளுக்கே இந்த ஆத்மா என்பவன் சேஷபூதன். ரொம்ப டெக்னிக்கலான ஒரு விளக்கம். இந்த மேலோட்டமா என்ன சொல்லுவா, ஜீவாத்மா பரமாத்மாவுக்கு அடிமை, ஜீவாத்மா பரமாத்மாவுக்கு தொண்டன் அப்படின்னு பொதுவா சொல்லுவா. ஆனா அதை ராமானுஜர் ரொம்ப டெக்னிக்கலா டீல் பண்ணியிருக்கார். பரகத அதிசய ஆதான இச்சையா உபாதேயத்துவம் ஏவ எஸ்ய சொரூபம் ச சேஷஹா பரசேஷி. இது வேதார்த்த சங்கிரகத்துல ராமானுஜருடைய வாக்கியம். ஜீவாத்மாவின் தன்மை என்னன்னா, இறைவியோடு கூடிய இறைவன் இருக்கானே, பிராட்டியோடு கூடிய பெருமாள் இருக்கானே, திருமகளோடு கூடிய திருமால் இருக்கிறானே, அவனுக்கு சேஷன்னர். சேஷன்னா யாரு? எலெக்ஷன் கமிஷனரான்னு ஒருத்தர் கேட்டார். சேஷன்னா அது அர்த்தம் இல்லை, ஒரு வகையில தொண்டன் அடிமை அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் சேஷன்கிறதுக்கு இன்னும் ஆழ்ந்த அர்த்தம் இருக்கு. தொண்டன் தான் அடிமை தான். ஆனால் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, தன்னுடைய தலைவனுக்கு மேன்மை சேர்ப்பதற்காக மட்டுமே ஏற்பட்ட பொருளுக்கு சேஷன்னு பேராம். தன்னுடைய தலைவனுக்கு மேன்மை சேர்ப்பதற்காக மட்டுமே ஏற்பட்ட பொருள், அந்த பொருளுக்கு வேற பர்பஸ் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸே கிடையாது. அப்ப நாம எல்லாரும் ஜீவாத்மாக்கள்ங்கிறோம். நாமெல்லாம் ஏற்பட்டதே எதுக்குன்னா, பிராட்டியோடு கூடிய பெருமாளுக்கு தொண்டு செய்து அவனுக்கு பெருமை சேர்க்க மட்டுமே ஏற்பட்டவர். இதை தவிர ஆத்மாவுக்கு வேற பர்பஸே கிடையாதுன்ட்டார். அப்ப நம்மளால தான் பகவானுக்கு பெருமையான அடுத்த கேள்வி கேட்டுடுவோம். அப்படி கிடையாது, நம்மளால அவருக்கு புதுசா பெருமை வரப்போறது இல்லை. ஆனா அவருக்கு பெருமை சேர்ப்பது தான் நம்முடைய கடமை. எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஒரு நதின்னு இருக்குன்னா எங்க போகும்? கடல்ல தான் போய் சேரும். இந்த நதி நீரால தான் கடலுக்கு புதுசா நீர் வரணும் தேவையில்லை. ஆனா நதின்னு இருந்தா அது கடலை நோக்கி தான் போகணும். பகவான் கடல் போல் இருக்கிறான்னா நாமெல்லாம் நதி போல் அவனை நோக்கி போகணும், அவனுக்கு மேன்மை சேர்க்கணும். அதுக்காக இந்த நதியால தான் கடலுக்கு தண்ணி வந்ததுன்னு சொல்லக்கூடாது, நம்மால தான் பகவானுக்கு பெருமை வந்ததுன்னு சொல்லக்கூடாது. ஆனால் அவனுக்கு நாம பெருமை சேர்த்துட்டே இருக்கணும். இப்படி டெக்னிக்கலா சொன்னா புரியலையே. புரியறதுக்காக அடியனுடைய ஆச்சாரியன் மூன்று உதாரணம் சொல்லுவார். முதல் உதாரணம், மலரும் மணமும் போல. பகவான் பூவா இருந்தா ஜீவாத்மா வாசனையா இருக்கணுமா. இப்போ வாசனை இருக்கே, அது பூவை விட்டு தனித்து இருக்க முடியாது. பூவை விட்டு தனியா வாசனை இருக்குமா? இருக்காது. வாசனை எதுக்காக இருக்கு? பூவுக்கு பெருமை சேர்க்கத்தான் இருக்கு. ஒருவேளை வாசனை நன்னா இருந்தாலும் வாசனை நன்னா இருக்குன்னு யாரும் பாராட்ட மாட்டா, பூ நன்னா இருக்குன்னு பூவைத்தான் பாராட்டுவா. பகவான் பூ என்றால் நம் வாசனை பூ சேஷி, வாசனை சேஷன். ரெண்டாவது உதாரணம், சுவரும் பெயிண்டும் போல. சுவர் சேஷி, பெயிண்ட் சேஷன். இப்போ பெயிண்ட் இருக்கே, சுவர் இல்லாம தனியா இருக்குமா?
தனியாக யாரும் பெயிண்ட் அடிக்க முடியாது. அதுபோல பரமாத்மாவாகிய சுவர் இல்லாமல் ஜீவாத்மாங்கிற பெயிண்டால இருக்க முடியாது. அதே சமயம் பெயிண்ட் நன்னா இருந்ததுன்னா யாராவது இந்த பெயிண்ட் நன்னா இருக்குன்னு சொல்லுவாளா, சுவர் நன்னா இருக்குன்னு சொல்லுவாளா? சுவரை தான் நன்னா இருக்குன்னு சொல்லுவா. அதுபோல இந்த ஜீவாத்மா பகவானுக்குத்தான் பெருமை சேர்க்க வேண்டும். நீ பெயிண்ட் அடிக்கிறதே சுவர் நன்னா இருக்கணுங்கிறதுக்காகத்தான், இந்த ஜீவாத்மா இருக்கிறதே பகவானுக்கு பெருமை சேர்க்கத்தான். இது ரெண்டாவது உதாரணம். இன்னும் சிம்பிளா இனிமையா மூணாவது உதாரணம், காஃபியும் சுகரும் போல. காஃபி சேஷின்னா சுகர் சேஷன், பெருமாள் காஃபின்னா ஜீவாத்மா சுகரா இருக்கணுமா. சுகரோட பர்பஸ் என்னன்னா காஃபிக்கு பெருமை சேர்ப்பது தான். ஒருத்தர் காஃபி சாப்பிட்டு சொன்னாராம், சுகர் இதுல ரொம்ப ஸ்வீட்டா இருக்குன்னார். யாரா சொல்லுவாளா? காஃபி ஸ்வீட்டா இருக்குன்னு தான் சொல்லுவா, காஃபி நன்னா இருக்குன்னு தான் சொல்லுவா. அப்ப சுகர் இருக்கிற பர்பஸ் என்னன்னா காஃபி நன்னா இருக்குன்னு பேர் எடுப்பதற்காக சுகர் போடுறோம் பாருங்க. அது போல பகவானுக்குன்னு ஏற்பட்டவன் ஜீவாத்மா. இது மூன்றாவது உதாரணம். அப்ப ஜீவாத்மா நான் தெரிஞ்சுன்னா போறாது. இந்த ஜீவாத்மாவின் தன்மை என்னன்னா இவன் உடலை விட வேறுபட்டவன், அணுமாத்திரமாக இருப்பவன், ஞானமே வடிவெடுத்தவன், ஆனந்தமே வடிவெடுத்தவன், பகவானுக்கு சேஷன், இறைவனுக்கு பெருமை சேர்ப்பதற்காகவே ஏற்பட்ட ஒரு தொண்டன் இந்த ஜீவாத்மா. இதை புரிந்து கொண்டு விட்டால் sixty six point six seven percent நாம பாஸ் பண்ணி மேலே வந்துட்டோம்னு அர்த்தம். Two by three over. இப்போ ஃபைனல் பாயிண்ட். ஒருத்தர் சொன்னார், இதெல்லாம் ரொம்ப நன்னா தெரியும், உபன்யாசம் கேட்டுட்டேன், மூணு உதாரணம் நன்னா மைண்டில் பதிஞ்சுடுத்து, மலரும் மணமும் போல, சுவரும் பெயிண்ட்டும் போல, காஃபியும் சுகரும் போல, நான் பகவானுக்கு சேஷன். சரி சார், ஏதாவது கோவிலுக்கு போவீங்களா, சந்தியாவந்தனம் பண்ணுவீங்களா? வழி அதெல்லாம் பண்ண மாட்டேன், அதான் தெரிஞ்சுட்டோம் இல்லையோ, நான் பாட்டுக்கு டிவியில் கிரிக்கெட் மேட்ச் பார்த்துன்னு உட்காந்துருக்கேன்னார். அது ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. இந்த ஏட்டுச்சுரைக்காய் கறிக்கு உதவாதுங்கிற மாதிரி இதெல்லாம் தெரிஞ்சுட்டா போறாது. மூணாவது காம்பனண்ட் தான் ரொம்ப முக்கியம். இந்த ஞானத்தை அனுஷ்டானத்தில் கடைபிடிக்க ஆரம்பிக்கணும். அப்போ நாம இருக்கிறதே பகவானுக்கு பெருமை சேர்க்கத்தான். இந்த ஜீவாத்மான்னு ஒரு வஸ்து எதற்காக ஏற்பட்டதுன்னா பகவானுக்கு பெருமை சேர்ப்பதற்காக மட்டுமே. அந்த மட்டுமேங்கிறது முக்கியம். வேற எந்த பர்பஸ் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸும் நமக்கு கிடையாது. அவனுக்கு பெருமை சேர்ப்பதற்காக மட்டுமே ஏற்பட்ட ஒரு என்டிட்டி தான் ஜீவாத்மா. புரிஞ்சுன்னா என்ன பண்ண போறோம்? மூணாவது காம்போனன்ட் அனுஷ்டானத்துல எல்லா வகையிலும் இறைவனுக்கே தொண்டு செய்ய போறோம். அவனுக்கு தொண்டு செய்யத்தான் ஏற்பட்டவர்கள். அவனுக்கும் அவன் அடியார்களுக்கும் இடையறாது கைங்கரியம் செய்யறோம், அனுஷ்டானங்கள்ல ஈடுபடுறோமே, அதுதான் ஆன்மீகத்தின் மூன்றாவது பகுதி. என்ன தெரிஞ்சுட்டோமோ அதை அன்றாட வாழ்க்கையிலே இம்ப்ளிமெண்ட் பண்றோம், கடைபிடிக்கிறோம், இறைவனுடன் ஒரு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்கிறோம், அவன் தொண்டிலே ஈடுபடுகிறோம், நம் எல்லா புலன்களையும் அவனுக்குன்னு அர்ப்பணிக்கிறோம். முகுந்த மாலையில ஸ்லோகம், ஜிஹ்வே கீர்த்தய கேசவம் முரரிப்பும் சேதோ பஜ ஸ்ரீதரம் பாணிர் துவந்த்வ சமர்ச்சய அச்சுத கதாஹ ஸ்ரோத்ரத்வயத்வம் ஸ்ருணு.
கிருஷ்ணம் லோகய லோச்சனத்வய ஹரேர்கச்சாங்கிரி யுக்மாலயம் ஜிக்ரக்ராண முகுந்தபாத துளசீம் மூர்தன் நமாதோக்ஷஜம். நம் தலை அவனைத்தான் வணங்க வேண்டும், கண்கள் அவன் வடிவத்தை காண வேண்டும், காது அவன் புகழை கேட்க வேண்டும், மூக்கு அவன் திருவடி துளசியை மோந்து பார்க்க வேண்டும், நாக்கு அவன் நாமங்களை பாட வேண்டும், கரங்கள் தூமலர் தூவி அவனை தொழ வேண்டும், நெஞ்சம் அவனை தியானிக்க வேண்டும், உடல் அவனுக்கும் அவன் அடியார்களுக்கும் உழைக்க வேண்டும், கால் அவன் கோவிலை நோக்கி போக வேண்டும். அத்தனையும் அர்ப்பணிச்சோன்னா ஆன்மீகத்தை அன்றாட வாழ்வில் நம்ம கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு அர்த்தம். ஹண்ட்ரட் பர்சன்ட்னு ரீச் ஆயிடும். அப்போ முதல் பகுதி நான் உடம்பில்ல ஆத்மான்னு புரிஞ்சுட்டேன். ரெண்டாவது பகுதி இந்த ஆத்மா பகவானுக்கே உரியது, அவனுடைய சொத்து, அவனுக்கு மேன்மை சேர்க்கவே ஏற்பட்டதுன்னு புரிஞ்சுட்டேன். மூன்றாவது பகுதி அதை வாழ்க்கையில் கடைபிடித்து அவனுக்கும் அவன் அடியார்களுக்கும் கைங்கரியம் பண்ண ஆரம்பிச்சு அனுஷ்டானத்தில் கடைபிடிச்சேன். மூணு மண்ணா, அது ஆன்மீக வாழ்க்கை. இதை மறந்துட்டு இந்த உடம்பே நான் நினச்சிட்டு பணத்தை நன்னா சம்பாதிச்சுட்டு அதை வச்சு மட்டும் இன்பம் தூச்சிட்டு இருந்தா அது லௌகிக வாழ்க்கை. இப்போ ஒரு சின்ன வேறுபாடு காமிச்சாச்சு. இப்போ ரெண்டுல எது ஆனந்தம்? ஆன்மீகம்னு தான் சொல்லி ஆகணும். நீ அப்படி தானே தலை போட்டிருக்க, ஆன்மீகம் ஆனந்தமேன்னு. அப்படி இல்லை, இதை சப்ஸ்டன்ஷியேட் பண்ணத்தான். இனி அடுத்த அறுபது நிமிஷம் என்ன பண்ண போறோம்னா ஏழு பாயிண்ட் ஆன்மீகம் லௌகிகம் ரெண்டையும் ரெண்டு பக்கம் வச்சுப்போம். தராசுல சீர்தூக்கி பார்ப்போம். ஒரு தராசு இல்லை, ஏழு தராசுல ஏழு தராசுல சீர்தூக்கி பார்த்தாலும் லௌகிகத்தை விட ஆன்மீகத்துக்கு தான் வெயிட் ஜாஸ்தியா இருக்கும். எப்படின்னா ஏழு பாயிண்ட் சொல்லிடுறேன். முதல் பாயிண்ட், ஆன்மீக ஆனந்தம்ங்கிறது அன்லிமிட்டடான உயர்ந்த ஆனந்தம். லௌகிக ஆனந்தம்ங்கிறது சின்ன ஆனந்தம், சிற்றின்பம், அது லிமிட்டட். அதனால தான் சப்கான்ஷியஸாக சொல்லும் போதே என்ன சொல்கிறோம், ஆன்மீக பேரின்பம்பா, பேரின்ப பெருவாழ்வு. மோட்சத்துக்கு போயிட்டாருன்னா பேரின்பம்பா. ஆனால் உலகியல் இன்பத்தை சிற்றின்பம்பா. சிற்றின்பம்னாலே சின்ன இன்பம்னு அர்த்தம், பேரின்பம்னா பெரிய இன்பம்னு அர்த்தம். அப்ப இது லிமிட்டட், அது அன்லிமிட்டட். இது முதல் காரணம். ரெண்டாவது காரணம், உலகியல் ஆனந்தம் இருக்கே அது வெளியிலேந்து வரக்கூடிய ஆனந்தம். ஆன்மீக ஆனந்தம் தான் உள்ளேந்து வரக்கூடிய ஆனந்தம். இது நமக்குள்ளேயே இருக்கிற ஆனந்தம். நாம எங்கெங்கேயோ வெளியில போய் தேடிட்டு இருக்கோமே, நமக்குள்ளேயே ஒரு ஆனந்தம் இருக்குன்னா அந்த ஆனந்தம் வசதி இல்லையா? அப்ப ஆன்மீக ஆனந்தம்ங்கிறது நம்மோடு நமக்குள்ளேயே இருக்கும் ஆனந்தம். உலகியல் ஆனந்தம்ங்கிறது வெளியில எக்ஸ்டர்னலா ஆர்டிஃபிஷியலா தேடக்கூடிய ஆனந்தம். இது ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம், ஆன்மீக ஆனந்தம் தான் நமக்கு சரியான தகுந்ததான ஆனந்தம். லௌகிக ஆனந்தம்ங்கிறது தகாத ஆனந்தம். அது பார்க்கறதுக்கு சந்தோஷம் போல இருக்கும், ஆனா அதுல தப்பான சில விஷயங்களும் இருக்கும். தப்பான வழியில போய் ஆனந்தம் துய்ப்பான், தகாத வழியில போய் ஆனந்தம் துய்ப்பான். ஆனா ஆன்மீக வழியில் துய்க்கும் ஆனந்தம் என்பது சரியான ஆனந்தம், தப்பில்லாத ஆனந்தம், தகுந்த ஆனந்தம், நமக்கு தக்க ஆனந்தம்னா அது ஆன்மீக பேரானந்தம். இது மூன்றாவது காரணம்.
நாலாவது, ஆன்மீக பேரானந்தம் இருக்கே, அதுல துக்கத்தின் கலப்பே கிடையாது. துக்கமே இல்லாத ஆனந்தம். உலகியல் ஆனந்தத்துல துக்கமும் கலந்து தான் வரும். அதுக்கு தான் ஒரு படம் போட்டு காட்டுறா பாருங்க. ஒரு வட்டம் போட்டு இந்த பக்கம் வெள்ளையா இருக்கும், இந்த பக்கம் கருப்பா இருக்கும். வெள்ளை பகுதியில் கரும்புள்ளி வச்சுடுவா, கருப்பு பகுதியில் வெள்ளை புள்ளி வச்சுடுவா. எதுக்குன்னு கேட்டா, இந்த வெண்மை என்பது சந்தோஷம், அதுல கருப்பு புள்ளிங்கிறது சந்தோஷத்துக்குள்ளேயும் ஒரு துக்கம் இருக்கும். கருப்பு என்பது துக்கம், அதுல வெள்ளை புள்ளி எதுக்குன்னா துக்கத்துக்குள்ளேயும் ஒரு சந்தோஷம் இருக்கும். உலகத்துல எல்லாமே அப்படிதான். அது இன்பமும் இருக்கும் துன்பமும் இருக்கும், கலந்து கலந்து இசிஜி மாதிரி தான் வாழ்க்கையே வரும். இந்த பேஷண்ட்டுக்கு இசிஜி எடுத்தால் பி வேவுங்கிறது கொஞ்சம் மேலே போகும், கியூங்கிறது ரொம்ப கொஞ்சம் கீழே இறங்கும், ஆர் வேவ் மேலே போகும், எஸ் வேவ் கீழே வரும், டி வேவ் மேலே போகும். ஏறி ஏறி வரதேன்னா இசிஜி மேலேயும் கீழேயும் போனால் தான் பேஷண்ட் உயிரோடு இருக்காருன்னு அர்த்தம். இசிஜி ஸ்ட்ரைட் லைன் ஆயிடுத்துனா பேஷண்ட் விசா வாங்கிட்டாருன்னு அர்த்தம். அதுபோல தான் வாழ்க்கையிலையும் இன்பம் துன்பம் மேடு பள்ளம் மாறி மாறி வந்தாதான் வாழ்க்கையில உயிரோட்டம் இருக்கும். வாழ்க்கை ஸ்ட்ரைட் லைன் ஆயிடுத்துனா அப்புறம் வாழ்க்கையிலே உயிரோட்டம் இருக்காது. அப்போ உலகியல்ல வரக்கூடிய எல்லா இன்பத்திலும் ஒரு துன்பம் கலந்து தான் இருக்கும். துன்பம் கலக்காத உலகியல் இன்பம்னு ஒன்று கிடையாது. ஆனால் ஆன்மீக இன்பத்தில் தான் துன்பம் என்பதே கிடையாது. துன்பத்தின் வாசனையே இல்லாத பியூர் ஆனந்தம், பியூர் பிளிஸ்ன்னு சொல்றோம் பாருங்க ஆங்கிலத்தில். அந்த தூய ஆனந்தம்ங்கிறது எங்க இருக்குன்னா ஆன்மீகத்தில் தான் இருக்கு. அதனால துக்கம் இல்லாத தூய ஆனந்தம், இது நாலாவது காரணம்.